டைம் நம்ம வார வாரம் தொடப்பம் இல்லை, தொடப்பம் எடுத்துட்டு தொடப்பம் எடுத்துகிட்டு வரதுக்கு மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்த்துக்கலாம் ஆளுங்க வந்த பிறகு. ஐயா 1 லிட்டர் சுத்தமாக நல்லா என்ன வாங்கி வந்துருக்காரு. ஞானசேகர் ஐயா என்ன காப்பு மட்டும். அண்ணா, என் மீட்டிங்கில் யாரெல்லாம் வந்தாங்க? ஐயா ராமேக ஐயா, மீட்டிங் யாரெல்லாம் வந்தாங்க?
வாங்க நம்ம. ஆ, நான் முடிச்சுட்டு வந்துட்டேன். உத்திரமேரூரில் இருக்கிறேன். ஆமாம் ஆமாம். மீட்டிங் இன்னும் சுற்றிங்கிறோம்.
என்னது ஐயா?
அது நாங்கள் ஒன்றும் கோயில் கட்டத்தா இல்லையா,
இன்னொரு கோயில் கட்டி பெரிய ஆளுங்க.
அதுக்கு தான் வந்துக்கிறோம். அதுதான். ம் பாருப்பா.
எங்க ஏன் நாங்க அங்க போயிட்டோம்.
யார் நீலம்மா வந்திருக்கா?
என் பையன்
ஆ சரி சரி, ஒன்று வாங்கிக்கோங்க. அகுல் கொஞ்சம் பெரிய அகுல கொஞ்சம் வாங்கிக்கோங்க. 2 சீக்கா 1, பால் தயிர் பாக்கெட் ஒரு 1/2 லிட்டர் தயிர் வாங்கிக்கோங்க.
பணி விக்னேஸ்வரா மகா கணபதி பகவானே.
பால் மட்டும் பசும்பால் வேணும். நம்ம
பாக்கெட் பால் வேணாவா?
பசும்பாலாம் சிவா, இன்னைக்கு பசும்பாலாம் கிடைக்காது.
யானை
பாக்கெட் பால் வேணாவா? இந்த நேரத்துக்கு பசும்பால் கிடைக்காது.
இப்போதைக்கு கிடைக்காது. நம்ம பண்ணுறதுக்கு இன்னும் டைம் ஆகும் சிவா.
தோளும் கழுத்தனை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை உந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன்.
நம்ம அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்ணக்கூடாது. இருங்க கொஞ்சம் பொறுமையாக பண்ணலாம்.
எண்ணெய் தான் போட போகிறாங்க, கம்முனு இருங்க.
அர்ச்சனை என்ன
ஆஹா இப்போ போட்டு ஆஃப் அன் காஞ்சிட்டோம்.
எப்படி இருந்தாலும் 6 மணிக்கு மேலதான் பசும்பால் கிடைக்கும்.
6 மணிக்கு மேலதான் பிள்ளையுள் பித்தனை தென்பாண்டி நாட்டானே.
இல்லை ஐயா வண்டி எடுத்துக்கோங்க, நான் சொல்கிறேன் போங்க.
தண்ணி தண்ணி பிடிச்சாங்க சாமி.
அங்கே செக்கு இருக்குது, லிட்டர் என்ன வாங்கிட்டு வாங்க.
எது சிவா?
தண்ணி எத்தாங்க ஒரு 2 தகவல் தண்ணி
என்ன கேட்டீங்க?
போதும் போதும்
போதுமா?
போதும் போதும்.
இல்லை நாளைக்கு அம்மா வருவாங்க
அவங்கெல்லாம் 1 லிட்டர் வாங்கி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக.
விளக்கு வைக்கிறது தனியாக நான் 2 லிட்டர் எடுத்துன்னு வந்துட்டேன். எங்கள் வீட்டு எங்கள் ஊர் அம்பாள் கோயில் வந்தது என்ன, அதை எடுத்துன்னு வந்துட்டேன்.
ம் ம் சரிங்க.
அது இருக்குது இன்னும் 10-20 லிட்டருக்கு மேலே இருக்கும், வச்சுருக்கோம் ஸ்டாக். இது எப்பவுமே இருக்கும் கோயிலில்.
ம்
பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார புறமூன்றும் மெய்த்தாய் போற்றி, போகாத என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மறுவார் புறம் மூன்றும் எய்த்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி,
அம்மா, அதில் கூட சாமந்தி பூ இருக்கும், ரோஸ் பூ, ரோஸ்.
இங்கே வைங்களாம்மா.
உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாகி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேச பரவ பாடுவாய் போற்றி, கருவாகியோடு முகிலா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, வானார் தற்போற்றும் மருந்தே போற்றி, வந்த எந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்கு தேவனாய் நின்றாய் போற்றி, காணாத தீயாடல் உகந்தாய் போற்றி, கைலை மலையானே
ஒரு இதில் கொட்டிக்க, பேப்பரில் கொஞ்சம் பேப்பரை பிரி வா. அப்படியே பிரித்து கொஞ்சம் கையில் கொடு. கொஞ்சமாக வச்சுக்கோ, போகிறோம். அப்படியே அப்படியே வைங்க. இதோ இதோ இங்கே வை, கீழே வை. என்னடா நோட்டு மேலே வை. கையில் கொட்டிக்கோ. சந்தனம் இருந்தால் ஒரு பில்ல அப்படியே தண்ணி வச்சு தண்ணி ஊற்று.
யார் சிவாஜி?
போற்றி போற்றி.
சொந்தக்காரதான்
ஆத்துக்காரங்களா?
யாரு?
எங்கள் ஆத்துக்காரர் வந்து திட்டிட்டு பாரு. தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நாங்க கூட அந்த தான். நீங்க தம்புராரா இருந்தா கூட எல்லாருமே சிவகோத்திரக்காரர் சிவங்கிட்ட தான் வைப்பாங்க. சிவகிட்ட தான் பாட்டு பாடி கேட்டுட்டு அவங்க
பாதியே
சொல்லிட்டோம் ஒரு ஊர்ல ஒரு வழிமுறை.
அம்மா கற்பூரம் இருக்கா?
ஆ, அங்கே இருக்கு பாருங்க.
ஓம் நம சிவாய.
சரி, அப்படிங்க.
கார்த்திகை ஐயா உள்ள வாங்க, உள்ள வாங்க, அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க வாங்க. இன்னைக்கு
ஹரஹர மகா. ஓம் யோக யோக யோகேஸ்வராய பூத பூத பூதேஸ்வராய கால கால காலேஸ்வராய சிவ சிவ சர்வேஸ்வராய சம்போ சம்போ மகாதேவாய சிவாய நம.
அந்த அகல்ல கொஞ்சம் எண்ணெய் எடுங்க. பாட்டிலில் எண்ணெய் இருக்குது.
ஏன் அகல் அங்க வச்சிருக்கிறீங்க
அப்படியே தண்ணி அப்படியே அபிஷேகம் பண்ணுங்க ஐயா.
எண்ணெய் குறைஞ்சிட்டே வருது அகல்ல.
போதும் போதும், இருங்க,
கொஞ்சம் அதை எண்ணெய் இருந்தா
போதுமா?
போகும்போது ஊற்றலாம்.
போதும்.
போதும் ஐயா.
இதில் போட போறீங்க.
அகல் அகல் இருக்குது அப்புறம்.
ஒரு இதில் மேல் முடி வேணா அந்த இந்த மேல் முடி இருக்குதுல்ல.
அதோ அகல், அந்த அகல் எடு சாமி. இருங்க, அது இருக்கு, அது இருக்கு. எங்க போட்டாச்சு.
தண்ணி எடுத்து இது பண்ணு.
நாத பறையினீர் அன்னே என்னோ.
நாத பறையின
நான் முகன் நாளுக்கும்
நாதரின் நாதனால்
அன்னே என்னும்.
கண்ணஞ்சனத்தினர் கருணை கடலினர் உள் நின்று உருக்குவார் அன்னே என்னோ.
உள் நின்று உருக்கி உழப்பில்ல ஆனந்தம் கண்ணீர் தருவரால் அன்னே என்னோ.
நித்தமனலர் நிரம்ப
ஐயா, கருணையா, அந்த இலைய எடுத்துட்டு வாங்க.
இருப்பரால் அன்னே என்னோ.
சித்தத்து இருப்பவர் அண்ணன் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னே என்னோ.
ஆடுற பூனுடை தோல் போடி பூசித்தோர் வேடம் இருந்தவ அன்னே என்னோ.
வேடமிருந்தவ கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இது என்னை அன்னே என்னோ.
நித்தமனலர் நிரம்ப அழகியர் சித்தத்து இருப்பரால் அன்னே என்னோ.
சித்தத்து இருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னே என்னோ.
ஆடுற பூனுடை தோல் போடி பூசித்தோர் வேடம் இருந்தவ அன்னே என்னோ.
வேடமிருந்தவ கண்டு கண்டென் உள்ளம் வாடும் இது என்னை அன்னே என்னோ.
ஆடுற பூனுடை தோல் போடி பூசித்தோர் வேடம் இருந்தவ அன்னே என்னோ.
வேடமிருந்தவர் உள்ளம்
வேடம் இருந்தவ கண்டு
கண்டென் உள்ளம் வாடும் இது என்னை அன்னே என்னோ.
நீண்ட கரத்த நெறிதரும் கொஞ்சியர் பாண்டினல் நாடரால் அன்னே என்னோ.
பாண்டின நாடர் பரந்தெழு சிந்தைய ஆண்டன்பு.